Achcham Yenbadhu Madamaiyada படத்தால் விரக்தி அடைந்து தனது தந்தைக்கு போன் செய்து புகார் தெரிவித்ததாக நடிகை மஞ்சிமா மோகன் கூறியுள்ளார். கேரளாவை சேர்ந்த மஞ்சிமா மோகன் கௌதம் மேனன் இயக்கத்தில் simbu நடித்துள்ள Achcham Yenbadhu Madamaiyada படம் மூலம் கோலிவுட்டில் ஹீரோயின் ஆகியுள்ளார். முதல் படமே இழு இழு என இழுத்து ஒரு வழியாக வரும் 11ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இந்நிலையில் படம் குறித்து மஞ்சிமா கூறுகையில், Achcham Yenbadhu Madamaiyada படம் ரிலீஸ் ஆக தாமதமானது. இதனால் விரக்தி அடைந்து என் தந்தைக்கு போன் செய்தேன். கௌதமிடமும் கேட்டேன். அவர் படம் தாமதமானதற்கான காரணத்தை கூறிய பிறகே புரிந்தது. சில நேரம் நான் பொறுமையாக இருக்க வேண்டும். மலையாள திரையுலகில் ஒளிப்பதிவாளராக இருக்கும் என் தந்தைக்கு நான் நடிகையாவது பிடிக்கவில்லை. பல நடிகைகளின் வாழ்க்கை போராட்டத்தை பார்த்த அவர் தம் மகள் நடிகையாவதை விரும்பவில்லை. நடிக்கவே போக வேண்டாம் என்று கூறிய என் தந்தையை நானும் என் அம்மாவும் தான் பேசி பேசி மாற்றினோம். அதன் பிறகே நான் நடிக்க வந்தேன். simbu ஒரு அற்புதமான நடிகர். நான் கமர்ஷியல் படங்களில் நடிக்க விரும்புகிறேன். ஆனால் உடலை காட்டி நடிக்க விரும்பவில்லை என்று மஞ்சிமா மோகன் தெரிவித்துள்ளார்.